அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு அரசியை பத்தி பேசினா இப்போ பிரியா பேசின மாதிரிதான் கொஞ்சம் டென்ஷன் ஆகும் அப்படிங்கறதுனாலதான் நான் வந்து ஓவராலா பேசிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணேன். எந்தெந்த விஷயம் வந்து ஒரு ஒரு சாப்டர்லயும் நம்மளுக்கு ஹைலைட் ஆகி தெரியும் அப்படின்னு சிலது இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பேசிடலாம். அது கொஞ்சம் எஸ்கேபிசம் மாதிரி இருந்தா கூட ஒரு சோர்வா இருக்கிற ஒரு சாப்டரை கூட எப்படி ஈஸியா எடுத்துட்டு போறது அப்படிங்கிற மாதிரி டாபிக் எடுத்துக்கிட்டோம்னா அதோட அதையும் இன்ட்ரெஸ்டா என்னென்ன இருந்ததுங்கிறத சொல்லிக்கலாம் அதுல. எனக்கு வந்து இந்திரநீலம் எடுத்து ஒரு ஒருத்தரா போர் அடிக்குதுன்னு சொல்ல ஆரம்பிக்கும் போது முதல்ல ஒரு கருத்து வந்தது ஒரு ஃப்ரெண்டோடது. இன்னைக்கு நேத்து நைட்டு ஒரு கருத்து வந்தது. ரெண்டும் பாசிட்டிவான கருத்துக்கள். என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வீக்ல வந்து அப்பப்போ நம்ம வந்து டிஸ்கஸ் பண்றோம் இல்லையா ஃப்ரெண்ட்ஸ் கூட, ஏதாவது விஷயங்கள் டவுட்டா இருந்ததுன்னா அதை பத்தி டீப்பா ஏதாவது வேணும்னா அந்த மாதிரி டிஸ்கஸ் பண்ணும்போது முதல்ல ராஜா சொன்னது இது. எனக்கு வந்து இந்த புத்தகத்திலேயே ரொம்ப, ஏன்னா அவர் ஃபுல்லா ரீட் பண்ணிட்டு இது அவருடைய செகண்ட் டைம் படிக்கிறாரு இல்லையா, ஸோ அவர் என்ன சொன்னார்னா, எனக்கு இந்த மொத்த புத்தகங்களே எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இந்திரநீலம் தான் அப்படின்னு சொன்னாரு. நேத்து வந்து வித்யா கண்ணன் பேசினாங்க. அவங்ககிட்ட கேட்டப்ப நான் முன்னாடியே படிச்சு முடிச்சுட்டேங்க, நான் காண்டிபத்துல வந்து நின்னுட்டு இருக்கேன் அப்படின்னாங்க. சரிங்க, ஓவராலா ரீடிங் எப்படி இருந்ததுன்னு கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்க, இது வரைக்கும் படிச்சதுலயே இந்திரநீலம் தான் எனக்கு பிடிச்சது. என்னன்னா ஒரு ஒருத்தரை கல்யாணம் பண்ணும்போதும் இவர் அடுத்து எப்படி கல்யாணம் பண்ண போறாரு, அடுத்து எப்படி கல்யாணம் பண்ண போறாருன்னு எனக்கு விறு விறு விறுன்னு இருந்தது. அதனால நான் கடகடன்னு படிச்சுட்டேன் எல்லாத்தையும் அப்படின்னாங்க. எனக்கு ஒரே ஆச்சரியம். ஏன்னா முதல்ல ஒருத்தர் சொல்லும் பொழுது அவர் ஏற்கனவே படிச்சிருக்காரு. அவர் டெய்லி ஒரு போர்ஷனா படிக்கும் பொழுது புக்ல நாளைக்கு என்ன வரப்போகுதுன்னு நம்ம வேள்பாரியில வியாழக்கிழமை வெயிட் பண்ணி படிச்சோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ல படிக்கும் பொழுது மேபி அன்னைக்கு இருந்த இதுல அவருக்கு பிடிச்சிருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. இன்னைக்கு முடிச்சதுக்கு அப்புறமும் ஒருத்தர் சொல்லும் பொழுது எப்படி சியாமந்தகத்தை நோக்கி ஒரு ஒருத்தருடைய பார்வை ஒரு ஒரு மாதிரி இருக்கோ, நம்மளுடைய வியூ தான், நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ தான், நம்ம எந்த சூழ்நிலையில ஒரு விஷயத்த செய்யறோம் படிக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இதுல எனக்கு என்னென்ன பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத சொல்ல, சியாமந்தகம் 8 கல்யாணம் அப்படிங்கிறத தாண்டி மிகப்பெரிய உளவியலை சொல்லக்கூடிய புஸ்தகம் இந்திரநீலம். எப்போதுமே நம்ம போர் அடிக்குதுன்னு எந்த புத்தகத்தை சொல்றோமோ முடிக்கும் பொழுது அதுதான் அதுல ச்சே பிரமாதமா இருக்கு, இன்னொரு தடவை அதை ரீட் பண்ணணுங்கிற முடிவுக்கு நம்ம வர்றது ஒரு வழக்கமா இருக்கு. இந்த முறையும் அது மாதிரிதான் அமைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீலத்தை கண்டிப்பா படிச்சே ஆகணும்னு தோணுச்சு. இதை மறுபடியும் படிக்கணும்னு தோணல. பட் நிறைய விஷயங்கள் இதுல இருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. முதல் விஷயம் வந்து ஒரு சிரிப்பு வந்த விஷயம் படிச்சுட்டே இருக்கும்போது, தவ முனிவர் நாரதர் வந்து மறுபடியும் அந்த காட்டுக்கு வராரு. தனிமையை தேடிதான் நாரதர் வந்து குணிகர்ணிக முனிவரை கொண்டு வந்து அங்க விட்டுட்டு போறாரு. இந்த மாதிரி தனிமையே இருக்கக்கூடாதுன்னு பல காடு மலை ஏறி இறங்கி ஒரு இடத்துல விட்டுட்டு நீ இங்க இரியா, இதான் உனக்கு கரெக்டுன்னு சொல்லிட்டு போறாரு. அவருக்கே மறந்துடுது இவரை இங்க விட்டது. திரும்பி வந்து பார்த்தா அவரோட பொண்ணு வயசாகி நின்னுட்டு இருக்காங்க. நீ தனிமையை தானே தேடி வந்த. ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல படிக்கும்போது அப்படிதான் இருந்தது. தனிமையை தேடி வந்தவரோட பொண்ணு வயசாகி நின்னுட்டு இருக்காங்க. என்ன என்ன சொல்லி உன்னை நான் விட்டுட்டு போனேன்னு நாரதர் மாதிரி நானு கேட்டேன் நான் அந்த இடத்துல. ஆனா அவர் வந்து தன்னைத்தானே அழகா நினைச்சு வியந்துக்கிறது. அந்த பிளாஷ்பேக் அவங்க சொல்லும் பொழுது நம்ம சிரிச்சது ஒண்ணும் இல்லாம ஆயிடுது. பட் அந்த நேரத்துல அப்படி தோணுச்சு. இப்போ இவர் வந்து ஒரு தடவை தன்னைத்தானே பாக்குறாரு, அதையே நினைச்சு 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 டெவலப் பண்ணி அது ஒரு பெண்ணா வருது. பெண்ணா வருதுன்னா நிஜமாவே ஒரு பெண் உருவமா வரல, யாரோ ஒருத்தி தண்ணிக்குள்ள விழுந்தவ மயக்க தெளிஞ்சு வரா. அந்த பெண்ல வந்து அந்த பிரேமையை அவர் வச்சிடுறாரு, அவங்களுக்கு குழந்தையா பிறக்குது. சோ அந்த விஷயத்த வந்து ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. அந்த தனிமையில வந்து எந்த மாதிரியான உணர்வுகள் ஏற்படும், ஒரு அளவுக்கு மேல தனிமையை தாங்க முடியாது, ஊழ்கத்துல வந்து வாழ்க்கை முழுக்க எடுத்துட்டு போயிட முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து அங்க சொல்லியிருப்பாரு. அப்புறம் ரெண்டாவது விஷயம் சொல்றேன். இன்னொன்னு என்ன பிடிச்சதுன்னா, இந்திரபிரஸ்தத்துக்காக கட்டுறதுக்காக எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. திருஷ்டத்யும்னன் பாத்துக்கிட்டே வரான். திருஷ்டத்யும்னனை வந்து அரண்மனைக்கு வர சொல்றா. அப்போ ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கா திரௌபதி. அவ எந்த அளவுக்கு தன்னோட விஷயத்துல புடிவாதமா இருப்பா, எல்லாத்தையுமே தேர்ந்தெடுத்துதான் செய்வா அப்படிங்கறதுக்கு ஒரு உதாரணம் சொல்லியிருப்பாரு. ஊர்ல வேலை பாக்குற அத்தனை பேரும் இளைஞர்களும் அழகாவும் இருப்பாங்க. அவரு ஒரு மேப் எடுத்துட்டு வர சொல்லி ஒருத்தர சொல்லியிருப்பா. அவர் பேரை ஒரு தடவை உச்சரிப்பா, சுலக்ஷனர் கொண்டு வந்துட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பேரை அவ உச்சரிக்கும் போதே இவனுக்கு சிரிப்பா வரும். அக்காவை நினைச்சு, இவளுக்கு வந்து எல்லாமே இந்த ஊருனா அவ்வளவு பிரமாதமா இருக்கும், அதுல வேலை பாக்குறவங்க யாரா இருந்தாலும் அந்த மாதிரி ஆளா இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவளை பத்தி நினைச்சு பாப்பா. அந்த மாதிரி ஒரு வேலை பாப்பா. அந்த பர்ஃபெக்ஷனிஸ்டா அவ பிளான் பண்ணி, அது சரியோ தவறோ அந்த மாதிரி திரௌபதி வேலை பார்த்துட்டு இருப்பா. அந்த விஷயம் ரொம்ப பிடிச்சது. அதே நேரத்துல சுஃப்ரைய வந்து உள்ளேந்து வர சொல்லுவா. அவ வந்து எட்டி பார்க்கணும், அவளை நான் புடிச்சு இங்க கொண்டு வந்து வச்சுட்டேங்கிறத அவனுக்கு காமிக்கணும். அந்த மூவ் இருக்குல்ல, ச்சே இதுக்குதானா, இல்லைன்னா இவன் தம்பிக்கிட்ட இதெல்லாம் விவரிச்சு காமிக்கக்கூடிய ஆளா இவ. இவ வந்து அவளுடைய 5 கணவர்கள்ட்டையுமே ஊரை இப்படி அமைக்க போறேங்கிறதெல்லாம் சொல்லல. யாருகிட்ட ஃபண்டு வேணுமோ, யார் ஸ்பான்சர் பண்ண போறாங்களோ அவங்கள்ட்ட தான் மேப்பை காமிச்சிட்டு இருக்கா. கிருஷ்ணருக்கு தான் காமிக்கிறா. கணவர்கள்ட்ட, ஏன்னா மாமியார் போட்ட மேப்புக்கு ரைட் ஆப்போசிட்டா ஒரு மேப் தான் வரைஞ்சிருக்கா அவ. ஸோ யாரோட பர்மிஷனும் யாரோட ஆத்தரைசேஷன்லாம் அவளுக்கு தேவையில்லை. ஒன்லி கிருஷ்ணர், ஏன்னா அவர் ஃபண்டு கொடுக்குறாரு. தம்பிக்கிட்ட கூப்பிட்டு காமிக்க வேண்டிய அவசியம் என்னன்னு பார்க்கும்போது தான் தெரியுது, ஓ இவ இங்க இருக்கா, இவளை கொண்டு வந்துட்டேன்னு காமிக்கிறதுக்காக நீ என்னை மதிச்சு மேப்பை காமிக்கிற மாதிரி இருக்கியான்னு அவன் யோசிச்சு பார்ப்பான். அந்த இடம் ரொம்ப பிடிச்சிருந்தது.
அதுக்கு பிறகு வந்து இந்த சததன்வா சில பேருடைய போராட்டம் வந்து நியாயமா தோணுச்சு நடுவுல எனக்கு. சததன்வா, சிசுபாலன், ருக்மி இவங்கெல்லாம் எப்படி தான் நினைச்சது ஒண்ணு வேணும்னு சொல்லி எல்லாரும் போராடுறாங்களோ அது மாதிரி அவங்கவுங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கணும் இல்லையா? சததன்வா வந்து அந்த குலத்துல அவன் வந்து வீரனா இருக்கான், அவன் வந்து அவளை ஆசைப்படுறான். சோ அவனுடைய போராட்டமும் அவன் படை இதை கவர்ந்து மணியை கவர்ந்து கொண்டு போனது எதுவுமே வந்து எனக்கு தப்பா, அவன் எந்த பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தாலும் தப்பா தோணல. கிருஷ்ணர் வந்து ஒரு துவாரகைங்கிற ஒரு இடத்துல வந்து ஒரு அரச வந்து நிறுவுறாரு அப்படின்னா எப்படி நிறுவுறாரு? யாரும் டிஸ்டர்ப் பண்ண முடியாத ஒரு பாலை நிலத்தை கடந்து போய் இவனை அட்டாக் பண்ணணும்னா கூட வரத்துக்குள்ள நாக்கு தள்ளி போயிடும். அந்த மாதிரி ஒரு இடத்துலதான் போய் தன்னுடைய கோட்டையை நிர்மாணிச்சுக்கிறாரு. அதை எவ்வளவு செலவு பண்ணி பண்றாரு அதெல்லாம் வேற, அவர் நினைக்கிறத பண்ணக்கூடிய சக்தி அவருக்கு இருக்குங்கிற பிளஸ் பாயிண்ட் எல்லாம் வேற. பட் வந்து பக்கத்துல எல்லாம் இருந்தா எவனும் அமைக்க விட மாட்டான். அதனால எங்கேயோ போய் அவருடைய இதை அமைச்சுக்கிறாரு. இவன் இருக்கிற இடத்துல இருந்தே இருந்து போராடி இவன் மேல ஆசைப்பட்டதுக்காக அந்த மணியை எடுக்கணும்னு நினைக்கிறான். சததன்வாவோட பார்வையிலேயோ யாருடைய பார்வையிலுமோ சியமந்தகம்ங்கிறது ஒரு ஸ்டேட்டஸ், அந்த ஒரு சிம்பிள் ஆஃப் ஸ்டேட்டஸ். அது வந்து இருந்தா என்கிட்ட பவர் இருக்குங்கிற ஒரு பொய்யான மாய தோற்றத்தை வந்து அவங்க நினைச்சுக்கிறதுனால எல்லாருமே அதை அந்த மாதிரி ஒரு ஒரு விதத்துல அணுகுறாங்க. அதே மாதிரி ருக்மி ஒரு இடத்துல பேசுறா, நீ சிசுபாலன்ட்ட போய் சொல்லு, இது மாதிரி அவ அவள் தான் நினைச்சிட்டு இருக்கா, she is not meant for you, அது வந்து ஒரு திருமகளுடைய இது அமைப்பு அவ அப்படின்லாம் நீ சொல்லுனோடனே அவன் உடஞ்சு போய் சொல்லுவான், இப்ப நான் சொல்றது பெருசு கிடையாது, அவரும் நானும் ரொம்ப க்ளோஸ், நீங்க எப்படி வந்து சாத்திகியும் திருஷ்டியும் சொல்றீங்களோ, திருஷ்டத்யும்னன் வந்து எப்படி சாத்தியகி சொல்றதுக்கு முன்னாடியே புரிஞ்சுக்குவான், சாத்தியகி எப்படி புரிஞ்சுக்கிறாங்கிறதெல்லாம் விட இவன் சொல்லுவான், நாங்களும் நண்பர்கள் ரொம்ப பழகிட்டோம், நான் போய் அவர்கிட்ட ஏதாவது சொல்ல ஆரம்பிக்கும் போதே என் மனசுல என்ன இருக்குங்கிறத அவர் படிச்சிருவாரு, அதனால அவர்கிட்ட போய் சொல்றதெல்லாம் வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அன்பா பேசி பாப்பான் ருக்மணி கிட்ட பர்மா. ஏன்னா ருக்மணி என்ன தப்பு பண்ணிடுவாட்டா, சிசுபாலன் வர வரைக்கும் சொல்லவே மாட்டா இவன் வேண்டான்னு. அந்த நொடியில சிசுபாலனை பார்த்தோன்னே இவன் நம்ம ஆள் இல்ல அப்படின்னு அவன் முடிவு பண்ணிக்குவா. அதுக்கு முன்னாடி பண்ண ப்ரிப்பரேஷன்லாம் அப்போ அவன் பைத்தியக்காரனா அவன் வந்து ஏன்னா தகப்பன்கள் எல்லாருமே சோர்ந்து போற மாதிரியும் ஒரு எபிலிட்டி இல்லாத மாதிரியும் ஆகிடுறாங்க அந்த கதை பூராவே. மகன்கள் வந்து ஓவர்டேக் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கு. அந்த மாதிரி இதுல ருக்மி ஓவர்டேக் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கா. அப்போ அவனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ அது வந்து எனக்கு தவறா தோணல. அடுத்தது சிசுபாலன், அந்த தண்ணியில அவன் நீந்திட்டு வர வந்து டிபிக்கல் ஹீரோயிசம்.
அவன் மத்த அந்த ஊர்ல இருக்கிறவங்கள கையெடுத்து கும்பிட்டு உனக்கு என்ன வேணும்னு கேக்குற அளவுக்கு அவன் பண்றான். சோ அவனால முடிஞ்ச வரைக்கும் போராடி அவன் வந்து முறையா அந்த போட்டியில கலந்துகிட்டு ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். எல்லாருமே வந்து நியாயமா ஒரு பொண்ணை கொண்டு போகணும்னு இந்த கதையில யாருமே இல்லாத பொழுது சிசுபாலன் வந்து வில்லன்னு நிறுத்துறதும், கிருஷ்ணரை ஹீரோன்னு நிறுத்துறதும், அர்ஜுனனை ஹீரோன்னு நிறுத்துறதும், அது நம்ம இப்போ ஒரு பகுத்த இவ்வளவு படிக்கிறோம். சோ நம்ம அந்த ஸ்டாண்டை நம்ம எடுக்கவே முடியாது. அதனால அந்த சிசுபாலனோடது எனக்கு நியாயமா தான் தோணுச்சு. அதுக்கு பிறகு வந்து பிரசேனர் சாத்தரஜித்தோடது. சாத்தரஜித் கையில மணி இருக்கிற வரைக்கும் சியமந்தக மணி வந்து நல்லதே தான் பண்ணிக்கிட்டு இருக்கு இல்லையா? வீரசேனர் கையில கிடைச்சதுல இருந்து சத்ராஜித் வந்து சாதாரண ஆள் கிடையாது. அவரை வந்து ரொம்ப குழப்பமா கடைசியில வந்து பிரசேனர் கிட்ட அவர் அன்பா பேசுற வரைக்குமே அவரை நடுவுல ரொம்ப நோயாளி மாதிரி ஆக்கிடுறாங்க. குடிச்சிருந்தாரு, கண்ணை மூடியிருந்தாரு, என்ன நடந்ததுன்னு தெரியவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா சாத்ராஜித் வந்து எப்பேற்பட்ட ஆள் பாருங்க. இந்த ஃபேமிலிய முதல் பட்டதாரின்னு சொல்றாங்களா அந்த மாதிரி அவருக்கு யமுனை கரையில உட்காந்து யோசிக்கிறாரு. கரையணைக்கூடிய கலங்கள் எல்லாம் பார்த்தம்போது நம்மளுடைய இடம் எது இல்லைன்னு தோணுது. இங்க இருந்து கிளம்பி போறாரு. அங்க போய் ஒரு பயங்கரமா உழைச்சு ஒரு படை தளபதியா ஆகி தனக்குன்னு ஒரு இடத்த உண்டாக்கிக்கிட்டு ஒரு இடத்தோட மன்னரா ஆகுறாரு. தன் பயங்கரமான அறிவு இருந்தாலே ஒழிய இதை பண்ண முடியாது. கூடவே இருக்கிற பிரசேனரை மனசுல வச்சுக்கிட்டே இருக்காரு. ஏதாவது இவனுக்கு பண்ணணுங்கிற நல்ல எண்ணம் இருந்துகிட்டு இருக்கு. ஆனா அங்கே உள்ள சைக்காலஜி பாருங்க, பிரசேனருக்கு எப்பவுமே நம்ம தான் கூட இருந்து இவரையும் ஆளாக்கி விட்டுட்டு இருக்கோம். இப்ப எங்க நாங்க ஒரு கடை வச்சிருந்த போது வேலை பார்த்த பசங்கள ஒரு 2 பேர் அந்த மாதிரி இருந்தாங்க. ஒரு 7-8 பேர் வேலை பார்த்திருக்காங்க. அதுல ஒரு பையன் சொல்லுவான், பர்ச்சேஸ் ஆர்டர் எல்லாம் போடும் பொழுது இது வேணாண்டா இது வேணாம் அப்படின்னு சொன்னோம்னா, நான் கடையில நீங்க இல்லாத போய் நான் அங்கதான் இருக்கேன், எனக்கு என்ன வேணும்ன்றது நானும் சொல்றதை நீங்க அனுமதிக்கணும், எனக்கும் அந்த உரிமையை நீங்க கொடுக்கணும் அப்படிமா. அப்ப சிரிப்பா வரும் அந்த பையன் சொல்லும்போது. ஒரு 2 பசங்க அந்த மாதிரி பேசுவாங்க, கொஞ்சம் தைரியமா. வேணான்னா அப்புறம் என்னைக்காவது ஒரு நாளைக்கு மனசுக்குள்ள சிரிச்சுக்குவாங்க, நான் கேட்டேன் இப்ப ஸ்டாக் இல்ல பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி இல்லாம இந்த 2 பேரும் சொல்லுவாங்க. அது மாதிரி பிரசேனருக்கு மனசுக்குள்ள என்ன இருந்துகிட்டே இருக்குன்னா, நம்ம இவர் கூடவே இருக்கோம், இவர் வந்து அரியணையில இருக்காரு, பட் அதே பவர் எனக்கு இருக்கு, டிசைடிங் அத்தாரிட்டியா நானும் இருக்கணுங்கிற அந்த இது இருந்துகிட்டே இருக்கு. அப்போ அதானா வெளியிலேயே சொல்லாம இருக்காரு. அவராலதான் இந்த கல்யாணம் தடைப்பட்டு பிரச்சனை வருது. கடைசியா போய் மேல உள்ள மலைக்குடிகளோட பேசி அந்த மணியை வாங்கிட்டு வரணும்னு நினைக்கும் பொழுது கூட பிரசேனர் என்ன சொல்றாரு, வாங்கிட்டு வந்துட்டு மத்த நாடுகளை எதிர்த்துக்கிட்டு நம்ம யாதவர்கிட்ட போய் சேர்ந்துடலாங்கிறதான் இனிஷியல் பிளான். ஆனாலும் மலைக்குடிகள் கிட்ட போகும்போது பிரசேனர் என்ன ஒரு மனசு மாறுறாரு, இப்ப இவங்களோட சப்போர்ட் நம்ம கிடைச்சிருச்சுன்னா நம்ம யாரையுமே அணுக வேண்டியது இல்லை, நம்மளே தனியா இருக்கலாம்னு. அப்ப கூட அதை விட்டு கொடுக்காத அளவுக்கு அவருக்கு ஒரு கெத்து இருந்துகிட்டே இருக்கணும்னு நினைக்கிறாரு. அப்போ சாத்ராஜித் பேசுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீ சின்ன வயசுலயே தம்பி உனக்கு உள்ள பொறாம ஃபுல்லா எனக்கு தெரியும்பா, இந்த மணியை நீ வச்சுக்கோ, இதை வச்சுக்கிறதுனால என்ன வரும்ன்றது எனக்கு தெரியும், இதானே வேணும் வச்சுக்கோ, நீ சின்ன வயசுலயே இதை தூக்கிட்டு ஒரு தடவை ஓடி போயிட்ட, உன்னை கஷ்டப்பட்டு திருப்பி கூட்டிட்டு வந்தோம், நீ எடுத்துட்டு போ அப்படிங்கிறாரு. அந்த அந்த இடத்துல வந்து உடஞ்சு போய் பேசுவாரு. என் தம்பிக்கு நீங்க என்ன சொல்றீங்கன்னா, உங்க எல்லாரையும் கொன்னுட்டு என் பொண்ணை குளத்தை விட்டு தள்ளி வைக்க கூட நான் தயாரா இருக்கேன், எனக்கு அவன் தான் முக்கியம், ஏன்னா ஆரம்பத்துல இருந்து என்ன உருவாக்கினதுல அவனுக்கு பங்கு இருக்குன்னு சொல்லி ஒரு மரியாதையா பேசும்பொழுது ரொம்ப நல்லா இருக்கும் அந்த பேச்சு. அந்த பழைய சாத்ராஜித் எப்படி இந்த ஊர்ல இருந்து சின்ன பையனா போய் பெரிய ஆளா வந்தாரோ அந்த முதிர்ச்சிக்குரிய அந்த பேச்சை அவர் பேசுறதா இருக்கும். அதுக்கு பிறகு இவரு கிருதசேனர். கிருதசேனர் வந்து எப்படி வந்து சாத்ராஜித் ஆள்றாரோ அது மாதிரி ஒரு மன்னர். எல்லாருமே வந்து யாதவருக்கு அடங்கி இங்க வந்து இருக்காங்க அப்படின்னா கூட ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்துல தன்னுடைய இண்டிவிஜுவாலிட்டியை மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஏற்கனவே நாம படிக்கும் பொழுது எப்படி வந்து துரோணருக்காக பாஞ்சால அரசரை வந்து கட்டி இழுத்துட்டு வந்தானோ அர்ஜுனன், அந்த இடத்த நான் ரொம்ப சிலாகிச்சு பேசியிருந்தேன். அதே மாதிரி இப்போ திருஷ்டத்யும்னன் வந்து கிருதவர்மனை இழுத்துட்டு வரான். இழுத்துட்டு வரும்பொழுது அவர் பேசுற அந்த ஒரு ஒரு பேச்சும் ரொம்ப நல்லா இருக்கும். அதுல ஒன்னே ஒண்ணு மட்டும் அவ என் மனசுல இருந்தா அவளுக்கு முன்னாடி நான் அவமானப்பட முடியாது, அதை விட்டுடுங்க. ஒரு சின்ன சீற்றத்தோட ஒரு கொஞ்சம் அதே மாடுலேஷன்ல நான் திங்க் பண்ணி பார்த்தேன். பல்ல கடிச்சுக்குவாரு. பல்ல கடிச்சிட்டு கோவமா வரும் அவருக்கு. அந்த முடியாத இயலாத நிலைமையில கூட கொஞ்சம் பல்ல கடிச்சு சொல்லுவாரு, பாஞ்சாலரே, நானும் ஒரு வீரன் என கருத்தில் கொள்ளுங்கள். இக்கணமே உங்கள் வாளை உருவி என் கழுத்தை அறுத்து குருதியுடன் திரும்பி செல்லுங்கள். யாதவ அவையில் நீங்கள் விரும்பும் அனைத்து சிறப்புகளையும் பெறுவீர்கள். என்னை இழிவுபடுத்தாதீர்கள் அப்படின்னு கோவமா சொல்லுவான் அந்த நிலைமையிலையும். அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. நானும் ஒரு வீரன் தான், ஒரு அளவுக்கு மேல நீ என்னை அவமானப்படுத்திக்கிட்டே போற. இவனுக்கு வந்து கிருஷ்ணன்ட்ட நல்ல பேர் வாங்கணுங்கிற எண்ணம்லாம் அப்ப மறைஞ்சு போயிடுது திருஷ்டத்யும்னனுக்கு. அவனுக்கு எங்கேயோ மனசுக்குள்ள இருந்த அந்த பழி உணர்வு மறுபடியும் தோணுது. அந்த இடத்துல திருஷ்டத்யும்னன் கிருதவர்மன் பேசுறது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அத பாமா பார்க்கவே கூடாதுன்னு அவன் நினைக்கிறான். அவ அதை பாக்குறா. அந்த நொடி வந்து ரொம்ப கஷ்டமா இருந்தது. அவனுடைய பாயிண்ட்ல இருந்து நான் யோசிச்சு பார்த்தேன். இது எல்லாத்தையும் விட இன்னொரு பாயிண்ட் ரொம்ப இதுவா இருந்தது. என்ன அப்படின்னா, இந்த யாதவர்கள் எல்லாரும் அவங்களுக்குள்ள எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிக்கிறாங்க பாருங்களேன். அக்ரூரரை நைசா கிருஷ்ணர் மன்னிச்சு விட்டுறாரு, பாமா மன்னிச்சிடுறா. கிருதவர்மனை கிருஷ்ணர் மன்னிச்சிடுறாரு. கஷ்டப்பட்டு ஒருத்தன் தூக்கிட்டு வரான், ஊர்ல கட்டி இழுத்துட்டு நகர்வலமா கொண்டு போயிட்டு இருக்கான். அத்தனை யாதவர் குடிகளும் அவங்க எல்லாருமே கிருஷ்ணருக்கு வந்து உயிரை கொடுக்குறேன்னு வந்து சேர்ந்தவங்க தானே. எல்லாருமே என்ன சொல்றாங்க, கிருதவர்மனை இழுத்துட்டு வரதை நியாயப்படுத்துறாங்களா? எல்லாரும் எதிர்க்கிறாங்க யாதவர்கள். அந்த இடம் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா அவங்களுக்கு அரசர் வந்து கிருஷ்ணர். ஆனாலும் தன்னுடைய குடியை சேர்ந்த ஒருத்தனை வந்து இது மாதிரி ஒருத்த கஷ்டப்படுத்துறத அவங்களால ஏத்துக்கவே முடியல. அவன் 1000 தப்பு பண்ணிருக்கலாம்யா, அவனுக்கு நீ அவன் ஏன் ஆளு, எனக்கு அந்த மரியாதையை கொடுக்கணும். இதையே தான் வந்து கிருதவர்மனும் அக்ரூரரும் சேர்ந்து பேசுறாங்க. அக்ரூரர் என்ன சொல்றாரு, கோவமா போறாரு. அப்போ அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு, அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. யார் அவனை வெட்டுறதுன்னு ரெண்டு பேரும் ஒரு போட்டி போட்டு போறாங்க. நான் தான் வெட்டுவேன்னு அக்ரூரர் சொல்றாரு சததன்வாவை. இவர் நான் அவர் கிட்ட வரைக்கும் நீங்க போயிடுங்க, வெட்டுற இதை மட்டும் எனக்கு கொடுங்க, அந்த பெருமையை எனக்கு கொடுங்க, கல்லை நான் எடுத்துட்டு வந்தேன்னு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப போகும்போது அந்த யாதவன்கிற உணர்வு அந்த பிளட் வந்த உடனே அக்ரூரர் சொல்றாரு, ச்சே அவன் என் மடியில உட்கார்ந்து எவ்வளவு விளையாடி இருக்காயா, அவனை நான் வந்து எவ்வளவு மன்றுல வந்து காளையை 2 தடவை ஜெயிச்சு கொண்டு வந்திருக்காயா, அவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா, அந்த மனசு மாற அந்த டிரான்சிஷன் இருக்கு பாருங்க, அது ரொம்ப அழகா இருந்தது. அந்த இடமும் எனக்கு பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் அப்புறம் வந்து கல்லை வந்து நான் பெருசாவே நினைக்கல அப்படின்னு சொல்லி அக்ரூரர் பேசுவாரு. அப்ப வந்து இந்த மூதாதைகளை முன்னாடி நிறுத்திக்கிறேன்னு எங்கேயோ செத்து போனவங்களை கொண்டாந்து ஒரு சாட்சியா நிறுத்துவாரு. அந்த இடமும் எனக்கு பிடிச்சிருந்தது. அதே மாதிரி யாதவர்கள் எல்லாருக்குமே டுவர்ட்ஸ் சியமந்தகமணி எந்த மாதிரி எமோஷன் இருக்குன்னா, சததன்வாக்காவது ஒரு நாட்டை ஆள்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தது, கிருதவர்மனுக்கு ஒரு நாட்டை ஆள்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தது. அக்ரூரர் எதுக்கு பண்ணாருங்கிறது தெரியல. அது அந்த மணியோடைய குடுக்குற அந்த டென்ஷன்னால அவர் பண்ணிருக்கலாம். சாத்தியகிக்கு ஒண்ணுமே கிடையாது, எல்லா தொழும்பு குறிகளை போட்டுக்கிட்டு எதுவுமே எனக்கு வேணாம், நான் அவருக்காக சாவறேன்னு வந்தவன், கல்லுல ஒண்ணும் இல்லையா சும்மா இருயா அப்படின்னு சொல்லிதான் குடுக்கறான் திருஷ்டத்யும்னன். அதை வாங்கும்போது என்ன சொல்றாரு, உங்களுக்கு வேணா அது சாதா கல்லா இருக்கலாம், உங்களுக்கு இந்த மணி எளிய நிகழ்காலம், யாதவருக்கு இது கதைகளும் உணர்வுகளும் பின்னி விரியும் இறந்த காலம். இந்த விழி உங்களிடம் எளிய சொல்லொன்றை சொல்லி இருக்கலாம், என்னிடம் பெருங்காவியங்களையே உரைக்கும் அப்படின்னு சொல்லிதான் அவன் வாங்குறான். அப்பயே உஷாராகாம குடுத்துட்டு போயிடுறானா திருஷ்டத்யும்னன்? இல்ல, அவங்கிட்ட இருந்தா அவன் கிளம்பி இருப்பான், அதுக்காக தான் தப்பிச்சு இவங்கிட்ட குடுக்குறான். சோ என்ன நடக்குங்கிறது ஓரளவுக்கு அசம்ஷன் இருந்துகிட்டே தான் இருக்கு. அப்புறம் வந்து இன்னொரு இடம் என்ன ரொம்ப பிடிச்சதுன்னா, சத்யபாம பெண் பார்க்க வரும் சிசுபாலன் வந்து பித்து கொண்டு போறாருல, அந்த நிழலை பார்த்து 9 அன்னையர்கள் ஒரு ஒருத்தரா வந்து காட்சி கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல வந்து ரொம்ப பிரம்மாண்டமா எழுதியிருப்பாரு. இந்த விஷயம் எல்லாம் வந்து ரொம்ப கவர்ந்தது. இதை வந்து ஜெமோ என்ன சொல்றாருன்னா, திருசூழ் பெருநிலைங்கிறாரு இந்த மொத்த புத்தகத்தையும். மொத்தமா வந்து திருமகளும் கிருஷ்ணர் பெருமாளும் வந்து ஆட்கொள்ளக்கூடிய புஸ்தகம், அவங்க நிறைஞ்சு இருக்கக்கூடிய புஸ்தகங்கிற ஒரு உணர்ச்சி மேலிட்ட நிலையில தான் இந்த புஸ்தகத்தை அவர் வர்ணிக்கிறாரு. நீளத்தை விட இதுல இன்னும் கொஞ்சம் ரொம்ப மனசை கொடுத்து எழுதுன மாதிரி நினைச்சுக்கிறாரு அவரு. சோ இந்த விஷயம் இதெல்லாம் தான் ரொம்ப ஹைலைட்டா எனக்கு தோணுது. கடைசியா 2 விஷயம் சொல்லி முடிக்கலாம்னு நினைக்கிறேன். விழி இல்லாத வீரசேனர் கையிலேந்து கிடைச்சு அவருக்கு விழிக்கு ஒளி கிடைச்சுதான் இந்த கல் இங்க வருது, இந்த ஊருக்குள்ள. அதே கல்ல ஒரு விழி இல்லாத சாந்தர் வந்து அவர் கண்ணுல அந்த மத்த 7 பேருக்கும் தெரிஞ்ச ஒளி கூட அந்த கடைசியா அந்த விழியோடைய ஒளியை மங்க வச்சிருது அந்த கல்லு. ஒரு விழி இழந்தவர் மூலமா வெளியில வந்து தண்ணிக்குள்ளேந்து வெளியில வருது, ஒரு விழி இழந்தவர் மூலமாவே மறுபடியும் அது தண்ணிக்குள்ள போயிடுது. திருஷில ஆரம்பிச்சு திருஷில முடியல. பாரதி சொன்னாங்க, ரொம்பவுமே இது திருஷ் இல்ல கிரஷ்ங்கிற மாதிரிதான் சங்கர் சொன்ன மாதிரிதான் அவங்களுக்கு ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பட் மெயினா சொல்லக்கூடிய எவ்வளவோ விஷயங்கள், உளவியல்கள், ஒரு கல்லை நினைச்சு வந்து நாம எடுத்துட்டு போற எல்லாமே நம்மளோட ஈகோ தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிக்கிறாங்க. இப்ப இன்னொரு விஷயம் ரெண்டாவதா என்ன சொல்ல வந்தேன்னா, இவ்வளவு 8 கல்யாணங்களை பத்தியும் கதை கதையா கேட்டு எல்லா கல்யாணங்களையுமே கிருஷ்ணர் எதுக்காக பண்ணிக்கிறாருன்னா, ஒரு நாடு கிடைக்கும், அங்க தனக்கு ஒரு சப்போர்ட் இருக்கும், எல்லா பக்கமும் தன்னுடைய இதை விரிவுபடுத்துறதுக்காக பிசினஸ் மோட்டிவ்ல கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி எல்லா கதைகளையும் கேட்ட பிறகு ஒரு நாடு கிடைக்கும், நீ வா கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்ற அவங்க அப்பாவை எதிர்த்துக்கிட்டு எது இல்லைன்னாலும் பரவாயில்ல நான் சுஃப்ரையை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு இந்த கதைகளுக்கு எதிர்மாறா திருஷ்டத்யும்னன் ஒரு முடிவு எடுக்கிறான். அந்த மாதிரி முடிக்கிறாங்க. சோ அப்புறம் இன்னும் ஒரு விஷயம் வந்து அந்த பெண்கள், அது பிரசன்னா சார் சொல்லிட்டாரு, ஏன் பெண்கள் அந்த ஊர்ல அவ்வளவு சந்தோஷமா இருக்காங்கன்னா அவங்களுக்கு விடுதலை இருக்கு. அந்த பாயிண்ட் ரொம்ப பிடிச்சது. இன்னும் ஒண்ணு ஏதோ சொல்ல விட்டுட்டேன்னு நினைக்கிறேன். அம்மா அமிதை, 2 சேடிகளுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. ஒண்ணு வந்து காராளமதி, அவளை நினைச்சுதான் வந்தேன்னு சொல்றாரு அவரு. வெளியில வந்த போதே அம்மான்னு எங்கேயோ ஒரு குரல் கேட்டது, உன்னை நினைச்சு வந்தேன்னு சொல்லுவாரு. அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அமிதை சொல்றது ரொம்ப முக்கியமானது. அவளுடைய குழந்தையும் கிருஷ்ணர் சாகும்போது கொல்லப்பட்டிருக்காங்க. அந்த முளைப்பாலை குடிச்சுதான் ருக்மணி வளர்றா. சோ ருக்மணி வளர்ற நேரம் பூரா அவளுடைய உருவத்துல நான் தான் இருந்தேன்னு அவளுடைய மகன் சொல்றான். அவளுக்கு மகன் இல்லாதனால அவ கிருஷ்ணரையே மகனா ஏத்துக்கிட்டு இருக்கா. அதனாலதான் அவ கேக்குறா, உங்களுடைய மயிர்பீலி எங்கப்பா அப்படின்னு கேட்டோன்னே, உனக்கு வேணும்னா நான் அதையும் சூடிக்கிறேம்மான்னு. எல்லாமுமே அவனா இருக்கான். அந்த அமிதை வந்து பாடா படுவா. இவங்கள்ட்டயும் பேச முடியாம அவங்கள்ட்டயும் பேச முடியாம அவளே கடிதம் திருமுகம் எழுதுறத அவளே எழுதுவா. அந்த ரொம்ப முக்கியமான கேரக்டர் அந்த அமிதை கொடுத்திருக்காங்க. கடைசியில அவளுக்கு அந்த முக்தி கொடுத்து அவளை எல்லாம் முடிஞ்சுன்னு அவ ஒரு வெறுமை வரும்ல, இவ்வளவு நாளும் அவ போராடி இருப்பா ருக்மணிக்காக. எல்லாம் முடிஞ்சு இனிமே அவளுக்கு எதுவுமே இல்லை, அவ செய்யறதுக்கு எதுவுமே இல்லை, அவ லைஃப் முடிஞ்சு போச்சு. Purpose of her life has come to an end. அப்போ அவளை எப்படி கூட்டிட்டு போறதுங்கும் போது ரொம்ப அழகா ரொம்ப மரியாதை கொடுத்து கிருஷ்ணர் வந்து அவனுடைய மகனாவே வந்து கூட்டிட்டு போற அந்த இடம் எனக்கு அதுவும் ரொம்ப பிடிச்சது. எல்லாத்துக்கும் மேல வந்து எல்லா அரசிகளும் வந்து உள்ளத்தில் வைத்திருந்தும் நானோர் ஊமையை போல் இருந்தேன்னு ஊமையாவே ஃபுல்லாவே இருந்துட்டாங்க. எதையுமே வந்து வெளியில சொல்லாத கிருஷ்ணர் வந்து பாத்துக்குவாரு, அவர் என்ன கூட்டிட்டு போயிடுவாரு அப்படின்னு. கிருஷ்ணர் வந்து கடைசியா என்ன சொல்றாரு அப்படின்னா, இவ்வளோ வம்பும் பண்ணிட்டு சாகச நாடகத்தில் அவனோர் தத்துவம் சொல்லி வைத்தான்னு, அக்ரூரரே காலங்களுக்கு ஒரு முறை ஒரு மணி தன் இருளிலிருந்து வெளிவருகிறது, மானுடரிடம் ஆடி மீண்டும் மண் புதைகிறது, அதை வெல்பவன் தன் ஆழத்தை வென்றவன், மணிக்கென ஒளி ஏதும் இல்லை, நம் விழியில் அமைந்த விளைவுகளால் மட்டுமே அதை ஒளி பெறச் செய்கிறோம் அப்படின்னு அந்த தத்துவத்தை முடிச்சிடுறாரு. இதெல்லாம் ஒண்ணுமே இல்லப்பா, இதெல்லாம் என்னோட கேமுக்காக நான் யூஸ் பண்ணிட்டதுதான், எல்லாம் ஃப்ரீயா விடுங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாரு. சோ இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ஹைலைட்டா எனக்கு தெரிஞ்சுதுங்க. சோ இந்திரநீலமும் போர் இல்ல, அதுலயும் பாராட்டக்கூடிய பாயிண்ட்கள் எவ்வளவோ இருக்கு. நன்றி.